8 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி 10வது நாளாக சாம்சங் தொழிற்சாலை ஊழியர்கள் போராட்டம். தொழிலாளர்களின் குடும்பத்தினரிடம் நிர்வாகம் தொலைபேசியில் பணிக்கு திரும்ப அழுத்தம் தருவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. காஞ்சிபுரம் மாவட்டம் சுங்குவார்சத்திரம் பகுதியில் சாம்சங் இந்தியா நிறுவனம் செயல்பட்டு வருகிறது. இதில் 1500க்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் பணிபுரிந்து வரும் நிலையில் ஊதிய உயர்வு, தொழிற்சங்கம் அங்கீகாரம் மற்றும் 8 மணி நேர வேலை உள்ளிட்ட 8 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி போராட்டத்தை தொடங்கி நடத்தி வருகின்றனர். இந்நிலையில் இன்று 10வது நாளாக போராட்டத்தில் ஊழியர்கள் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் ஊழியர்களின் குடும்பத்தினர் இடையே தொழிற்சாலை மனிதவள மேம்பாட்டு நிர்வாக அதிகாரிகள் தொலைபேசியில் வேலைக்கு திரும்ப அழுத்தம் தருவதாகவும் குற்றச்சாட்டு தெரிவிக்கின்றனர். இதனை கண்டித்து தற்போது முதலமைச்சரின் தனி பிரிவுக்கு கடிதம் மூலம் புகார்களை அனுப்பி வருகின்றனர். மேலும் கோரிக்கைகளை நிறைவேறும் வரை போராட்டம் தொடரும் எனவும் தொழிலாளர்கள் சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ரெண்டாவது முறையாக 18ஆம் தேதி ஒரு வாரம் கழிச்சு நேற்றுக்கு நம்ம
கொடுத்துட்டு உடனே கொடுத்து ஜட்ஜி சொல்லிட்டாரான், நீங்க நினைக்கிற மாதிரிலாம் கேட்ட உடனே நாங்களும் கொடுத்துட முடியாது, இது இல்லைன்னா போட்டுருவாரு. இப்ப நம்ம தரப்புல நம்முடைய வழக்கறிஞர் பிரதாபன் அவர்கள் அந்த வழக்கை அரைகுறை சட்டம் தெரிந்தவர்கள் சாம்சங் போன்ற நிறுவனத்துக்கு அட்வைஸ் செய்தால் என்ன ஆகும்? காஞ்சிபுரம் மாவட்ட கோர்ட்ல அவங்க போடுற கேஸ் என்ன தெரியுமா? நாம் 500 மீட்டருக்கு தள்ளி உட்காரணுமா? இது ஏதாவது விளங்கமா? இது
போது அதற்கான உரிமையை கேட்பதற்கும்